எழுதி கொடுக்காதீங்க எக்ஸ்ட்ரா ப்ளீஸ். மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சாலி மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் வேல்மூர்த்தி மாடு. மாடு மூக்கணாங்கயிறு அவுக்கல பிடிக்காதீங்க. மாடு PK பிரபு மாடு முனி. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பாஞ்சிட்டானே. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குக்கர் மாடு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பார். ஒத்தாள் புடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா புடி, ஒத்தையா புடி. டாக்டர் தொல் திருமாவளவன் அங்கனூர் MP மாடு. வர்ற மாட்டுக்கு PTR Palanivel Thiagarajan அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. PTR Palanivel Thiagarajan அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொல் திருமாவளவன் MP மாடு. தொட்டு பார். அங்கனூர் MP மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளையா பதில தொட்டு பார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளை, அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காளை, அருமையான வீரர். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாடு மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் பேர் மட்டும் எழுதி கொடுங்க. அது எழுதி கொடுக்காதீங்க ப்ளீஸ். தேவையில்லாத வெளியே நிப்பீங்க, வெளில போய் சொல்லுங்க. பிரதர், இவரை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. ஏ தம்பி, முதல்ல ரவுண்டு வெளில போய் சொல்லுங்க. இங்க பாருங்க, ஐயா சார பாருங்க. அப்படி நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க ப்ளீஸ். அவனியாபுரம் கோவில் கட்டி சந்திரன் நினைவாக ராமகிருஷ்ணன் மாடுப்பான். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ரொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. மாடா மாடுபிடி வீரன் பார்த்தலாம். வாடா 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 வாடா. மயிலக்கால மச்சக்கால வாடா, துள்ளி குதிச்சு ஆட்டத்தை காமிடா. மட்டும் அருமையான மாடு, சூப்பர் மாடியா மாடு வெற்றி. மாவட்ட.